ரொம்பவே சுலபமான செய்முறையில் நம்ம பாட்டி காலத்து பக்குவத்தின்படி ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய பருப்பு ரசம் பருப்பு கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Salha's kitchen. இப்போ நான் செய்கிறதுக்காக நூற்றி ஐம்பது கிராம் அளவு துவரம் பருப்பை எடுத்திருக்கேன். அது நல்லா ரெண்டு மூணு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் குக்கருக்கு சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே ரெண்டு தக்காளி, சின்ன வெங்காயத்தை நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு ரெண்டாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி, அந்த பருப்பு மூழ்கிற அளவு வச்சுக்கோங்க. ரசம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லது. பூண்டு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு குக்கரை மூடி சரியாக ரெண்டு விசில் வைங்க. ஒரு சில குக்கர் வந்து வேகாது அப்படின்ற பட்சத்தில் மூணு விசில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் பத்து பற்கள் பூண்டு, காரத்துக்காக வரமிளகா, மிளகு, அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. மிளகு ஜீரகம் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க, அது உங்களுடைய இஷ்டம்தான். நல்லா கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு நக்கிறதுக்கு கல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நச்சு கூட எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியை இந்த மாதிரி நல்லா மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நம்ம வந்து புளி ஊற்றுவோம், அதனால இந்த அளவுக்கு நல்லா கைகளை வச்சு மசிச்சு மசிச்சு இந்த மாதிரி செய்யும்போது ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டேன். பாதி லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற்றிக்கிட்டேன். ஒரு சில பேர் வந்து புளிப்பு அதிகமாக சாப்பிட மாட்டீங்க, அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா புளிப்பு சேர்த்துக்கோங்க எக்ஸ்ட்ரா. மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. பருப்பு ரெண்டு விசிலில் ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. இப்போ பருப்போட அந்த தண்ணியை மட்டும் நல்லா எடுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கோங்க. பருப்பில் இருக்கக்கூடிய எல்லா தண்ணியுமே எடுத்துகிட்டேன் பாருங்கள். இப்போ அந்த பருப்பை ஓரமாக வச்சுட்டு ரசம் வந்து சூப்பராக தயாராகிருச்சு நமக்கு. இப்போ இதுக்கு ரொம்ப முக்கியமாக ஒரு தாளிப்பு வேணும். பருப்பையும் நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு நல்லா வந்து கடைஞ்சி விட்டுக்கலாம். ஒரு குழி மாதிரி இருந்த கரண்டியாக இருந்தால் ரொம்ப சுலபமாக கடைஞ்சி எடுத்துடலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது ரெண்டுக்கும் சேர்த்து முக்கியமாக ஒரு தாளிப்பு தேவை. அது ரெடி பண்ணுறதுக்கு கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆயில் விட்டுக்கலாம். ரசத்துக்கும் பருப்புக்கும் சேர்த்து தான் நான் தாளிப்பு ரெடி பண்ணுறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கடுகு, உளுந்து, ஜீரகம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் நாலஞ்சு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கைப்பிடி அளவு, ரெண்டு கைப்பிடி அளவு கூட சேர்த்துக்கலாம். எவ்வளோ கருவேப்பிலை வரமிளகாய் போட்டாலும் அது பார்க்கவும் நல்லாயிருக்கும், வாசமாகவும் இருக்கும். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ரொம்ப பெருசாக வேண்டாம், சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா மொறு மொறுன்னு இந்த மாதிரி நமக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதிலேருந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கோம்ல, அதுக்கு கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ நான் தேவையான அளவு பருப்பு கடையலுக்கு ஊற்றிட்டேன். மிச்சம் இருக்கிறதுல பருப்பு ரசத்துக்கான தாளிப்பை நம்ம இதில் ஊற்றிடலாம். அவ்வளவுதான், தாளிச்சாச்சு. ரெண்டுக்கும் ஒரே நேரத்தில் நம்ம தாளித்து விட்டாச்சு. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த சமையல் நம்ம வந்து செஞ்சிடலாம். முக்கியமாக ரசத்துக்கு ரெண்டு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க.
பருப்பு நம்ம கடைஞ்சி வச்சுருந்தோம், தாளிப்பும் நம்ம ஊற்றியாச்சு. அதை ஓரமாக நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து விட்டுருங்க. ரசம் வந்து கொதிக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா நுர கட்டி வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அவ்வளவுதான், சிம்பிளான சமையல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஹெல்த்தியானது கூட. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன சமைக்கிறதுன்னு யோசிக்கிற நேரத்தில் வாரத்துக்கு ஒரு முறை ட்ரை பண்ணலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட பார்க்கலாம். பாய்.